எல்லாம் பாப்பானுடைய இன்னைக்கு அப்படின்னு நம்ம சொல்ல, பெரியார் இல்லாட்டி அப்படியான சூழல் தான் அவர்களுக்கும் வந்திருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நான் உட்பட எல்லாத்துக்குமே அப்படியான சூழல் உருவாயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். திமுக பேச்சாளர் வெற்றி கொண்டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஆள் ஒரு மேடையில் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஈவேரா வந்து எங்களை ஏன்டா அந்த மையங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதுக்கடா உங்களை நான் வளர்த்தேன், ஏன்டா அந்த மையங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கேட்டார். அப்போ நாங்கள் வந்து ஈவேராவுக்கு பதில் கொடுத்தோம், எங்களுடைய அப்பாவே நீ தான், அவர் வந்து எங்களை அந்த மையங்கன்னு கேட்டார். அப்போ பதிலுக்கு வந்து நாங்கள் சொன்னோம், என்னோட தகப்பன் நீ தானே. அப்போ இந்த கும்பல் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆபாச கும்பல், ஈவேரா வாயை திறந்தாலும் யாரை எடுத்தாலும் சரி அந்த ஆளுடைய அந்த பேச்சை அந்த மானே இந்த மானே அப்படின்னு தான் இருந்திருக்குது. அதை நம்ம சொல்லலை, அந்த ஆள் சொல்கிறான் வெற்றி கண்டா அந்த வீடியோவெல்லாம் இருக்குது. அப்போது முழுக்க முழுக்க அந்த ஈவேரா அப்படிங்கிற ஒரு ஆபாசம். இந்த ஆபாசத்தை நம்ம வந்து தோல் உரிச்சிட்டோம். அக்கா தாரிகா சல்மான் அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாம் தோல் உரிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த அதர்வ மனோஜ் அண்ணன் சீமான் அவர்களை அவ்வளோ தூரம் ஆபாசமாக கேவலமாக கொச்சையாக அறுபத்தொரு வயலில் வந்து கேட்டேன். இப்போ நேற்றைக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நானுமே அந்த மகன் தான் அப்படின்ட்டேன், இவனுமே அந்த மகன் தானே, அப்படியே அந்த பல்ட்டி அடித்து பயந்து பம்பி வந்து வீடியோ போட்டிருக்கான். அதில் வந்து சொல்கிறான், நாம் தமிழர் கட்சியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன என்ன சொல்கிறீங்கன்னா, தமிழர்களே நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் பரப்புரை வந்து பரப்புகிறாங்க, நான் அப்படி பரப்ப கிடையாது அப்படின்ட்டு அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு பயப்படுறான். அப்படியே நான் நடுங்கிறான். நடுக்கத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க கொடுத்துருக்காங்க. அதுலேயும் சேலத்தை சேர்ந்த உறவுகள், சென்னை சேர்ந்த உறவுகள், இன்னும் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பல உறவுகள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை பேசுகிறான், அந்த கட்சி தலைவர் மனைவி குறித்து ஆபாசமாக பேசுகிறான், போட்டு பொழந்த பொழையில நான் வந்து சீமானை தான் சொன்னேன், சீமானோட அடிப்பொடிகள் ரசிகர்களை தான் சொன்னேன், ஒட்டுமொத்த தமிழர்களுமே சொல்லலை அப்படின்ட்டு இந்த நாய் அதுக்கு ஒரு விளக்க மயிர் வேற கொடுக்குது. என்னன்னா, இந்த மாதிரி சமஸ்கிருதத்தில் வந்து எழுதி வச்சிருக்காங்க நம்ம ஸ்லோகம் எட்டு நானூற்றி இருபத்தஞ்சில், அதில் சூத்திரர்கள் சூத்திரர்கள் அப்படின்னா அது வந்து பிராமணர்களுக்கு மகன்கள் அப்படின்னு இந்த அவன் வந்து என்னென்னமோ உருட்டுறான். அவன் சொல்லியிருக்கான், நீ எதுக்குடா நாயை சொல்கிற, அவன் சொல்லியிருக்கானா அவனை நாங்கள் செருப்பால் அடிச்சுக்கிறோம். இப்போ சொல்ல சொல்ல அவனை அவன் புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கான், அந்த புத்தகத்தை சொல்லி இந்த மாதிரி சமஸ்கிருதா அந்த கும்பல் நாங்கள் தான் பிராமண கும்பல் தான் பெரிய கும்பல், எங்களுக்கு நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவனை சொல்ல சொல்ல இப்போ செருப்பால் அடிமா. அவன் சொல்லிட்டா நீ என்ன மேற்கடா சொல்கிற, நீ யாருடா சொல்கிறதுக்கு அப்படின்னு நம்ம ஆளுங்க பிடிச்சி கேட்டு பொழந்தனால இந்த நாய் சொல்லுது, அதில் சொல்லியிருக்குது அந்த மகன்கள் சொல்லியிருக்குது, வைப்பா மகன்கள் வைப்பா மகன்கள் சொல்லியிருக்கு அப்படின்னு இந்த நாய் என்ன பண்ணுறான், அதுக்கு வந்து இவன் இது பண்ணுறான். அந்த வார்த்தையை இப்போ சொல்ல மாட்டான், அந்த மகனேன்னு சொல்லி பேசினேன் இப்போ பேசுகிறான்னு அந்த வீடியோவில் அப்படியே பம்புறான், இது பண்ணுறான். அதில் ஒரு கட்டத்தை மேலே சொல்கிறான், நானே அந்த மகனாக தான் இருந்திருப்பேன், அவனே சொல்கிறான் நானே அந்த மகனாக தான் இருந்திருப்பேன் அப்படிங்கிறான். இப்போ ஈவேரா வந்து தான் அந்த மகன்லேருந்து எங்களெல்லாம் நம்மளையெல்லாம் மீட்டாரான், இவர் வரலன்னா நம்ம திருப்பி பாப்பானுக்கு அடிமையாகவே இருந்திருப்பான்னு சொல்லி கேனப்பையன் மாதிரி வந்து பேசிட்டு உட்காந்துருக்கான் இந்த அதர்ம மனோஜ் அப்படிங்கிற ஒரு கேடுகெட்ட கேவலமான இழிவான பிறவி. அதுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, அதுக்கு நம்ம ஆளுங்க அண்ணன் ஐவொலியன் மகிழன் எல்லாருமே சொல்கிறாங்க, சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிட்டவனுக்கு தான் அந்த மனுநீதி, நம்ம தான் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கலையாடா அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை இல்லை இந்த சாதி அப்படிங்கிறதே சமஸ்கிருத அடிப்படையாக தான் வருது, அதில் தான் வந்து ஊர் சேரியாக இருக்குது, தமிழில் இந்த சாதியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சமஸ்கிருதம் கொண்டு வந்து திணிச்சது, அப்போ சூத்திரம் நீ தானே, இந்த நாய் நம்மளை சூத்திரன்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கா இந்த அந்த வார்த்தை என் வாயிலேருந்து வருது, ஆனால் நான் தவிர்க்கிறேன். ஒரு ஒரு தமிழன் வாயிலையும் அந்த வார்த்தை இவனை போட்டு திட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான். என்ன நம்ம ஊடகத்தில் உட்காந்துருக்கோம், கொஞ்சம் தன்மையாக பேசணும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், தன்மையாக வந்து அடக்க உடக்கமாக பேசியிருக்கோம். அவனை மாதிரி நம்ம பேச தெரியாதா? அவனை மாதிரி திருப்பி ஒரு செகண்டில் அதே மாதிரி பேசி இன்னும் அவனோட ஆபாசமாக பேச முடியாதா? அது கேவலம் அசிங்கம், அது அநாகரிக அரசியல். அது மாதிரி நம்ம பேசினோம்னா அண்ணன் சீமான்லேருந்து நம்ம உறவுகள்லாம் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, டேய் நீ மனுஷன் மாதிரி பேசு, க கரெக்டாக பேசு, கண்டென்ட்டை பேசு, எப்படி வந்து அண்ணன் சீமான் பேசுகிறாரோ அண்ணன் சாட்டை பேசுகிறாரோ அந்த மாதிரி ஆட்களை முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு பேசி, இவன் ஒரு கேடுகெட்ட கேவலமான இழிவான பிறவி, அவன் பேசுனா நீ வந்து பேசிடாத அப்படின்னு தான் நம்ம ஆளுங்க நம்மளுக்கு வந்து அறிவுரை கொடுத்துவாங்க. அப்போ சொல்கிறான் சாதி வந்து இது பண்ணது, டேய் சாதி வேற குடி வேறடா, நம்மளுக்கு இருக்கிறது குடிங்க. நான் நேற்றே சொன்னேன், நம்மளுடைய முகவரியே இந்த குடி தான். இப்போது உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எங்கள் அப்பா பேர் நாராயணா நாராயணன், எங்கள் அப்பா பேர் சிவகுமார்னா சிவகுமார் தேவர் இது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கவங்கள இப்போ இவன் என்ன சொல்கிறான், எங்கள் அப்பா பேரை வந்து எடுத்துடணுங்கிறான். என்னுடைய அப்பா பேர் தான் வந்து குடி. இப்போ நான் யார்? தமிழன். அப்போ நான் என்ன என்ன சேர்ந்த எப்படி நான் தமிழன்? அப்போ என்னுடைய குடி நான் தேவர், நாடார், கோனார், வன்னியர், பறையர், அப்புறம் அகமுடையர், தேவேந்திர வேளாளர், கவுண்டர், முதலியார், இப்படின்லாம் நம்மளுக்கு வந்து அது மாதிரி இங்கே இவங்க முத்தரையர்கள். இப்போ இதெல்லாம் வந்து தமிழ் குடி. இதுதான் என்னுடைய அடையாளமாக இருக்குது, என்னுடைய முகவரி மெயினாக. இது அடையாளம் இல்லை, என்னோட முகவரி குடி தான் என்னோட முகவரியாக இருக்குது. அதே மாதிரி தாங்க அங்கே ஆந்திராவில் போனீங்கன்னா ரெட்டி, ஆந்திரா நாயுடு அந்த மாதிரி இருக்குது. அவங்க தான் தெலுங்கர்கள் அப்படின்னு தான் எல்லா இடத்துலையுமே. அதே மாதிரி தான் வந்து மேனனு நம்பூதிரி அப்படின்னு மலையாளத்தில் இருக்கானுங்க. இந்த பக்கம் லிங்காயத்து அப்படி இப்படின்னு அதெல்லாம் சாதியை குடியை வச்சு தான் அதை இவங்க சாதியாக மாற்றினது இந்த பிராமண கூட்டம். அந்த பிராமணத்தோட இதை நாங்கள் ஏன்டா ஏற்றுக்கிட்டோம்? லூசுத்தனமாக நம்ம குடியை அழித்து நம்ம முகவரியை அழித்து நம்மளை வீழ்த்தினவர் தான் இந்த ஈவேரா. அந்த டென்ஷனில் அந்த அவர் பண்ண துரோக செயல்களை தான் நம்ம தோல் உரிக்கிறோம். அப்போ அதுக்கு அதை திருப்பி கொண்டு போய் அப்படி அவன் எழுதி வச்சுருக்கான், சாதி இருக்குது, ஊர் சரி ஒன்றா இருக்குதா, ஊரு சரி ஒன்றா இருக்கு இல்லாத காரணம் பார்ப்பனர் மட்டும்தானா? அதான் நான் போன வீடியோ கேட்டேன், பார்ப்பனர் மட்டும்தான்டா அதை நம்ம முளைச்சு உங்கள் கும்பலும் தான்டா, உங்கள் வடுக கும்பலும் தான்டா எங்களை வந்து ஆட்சி பண்ணுச்சு, அந்த வடுக கும்பலும் தான்டா ஊர் சரியாக பிரிச்சிச்சு. அது எப்படி ஒரே ஒரு ஊரில் உங்கள் ஆளுங்க மட்டும் பெரிய வீடு கட்டி வச்சுருக்காங்க, அவங்க மட்டும் எப்படி எழுபத்தி ரெண்டு பாளையமாக பிரித்து அவங்க மட்டும் எப்படி ஆட்சி பண்ணாங்க? எல்லா பயலையும் பண்ணது இந்த கும்பல் தான். அதான் நம்ம ஐயா இவர் கூட சொல்லியிருப்பார், பழனி கோயிலில் யார் இருந்தா? நம்ம பறையர்கள் இருந்தாங்க. பண்டாரம் அப்படிங்கிற ஒரு தூய்மையான தமிழ் சமூகம். அவங்க பண்டாரர்கள் அப்படின்னா பண்டாரத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே கோயிலில் அந்த அந்த த தங்கம் வெள்ளி நகை போன்ற பெரிய உலோகங்கள் அதெல்லாம் அங்கே இருக்கும். நான் அதை வந்து பாதுகாக்கிறவங்க பண்டங்களை பாதுகாப்பவர் பண்டாரத்தாருன்னு. அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுபடி இருக்கும். அப்போ அந்த பண்டார்களும் அங்கே இருக்கக்கூடிய ஆதி தமிழ் குடி பறையர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பறையர்கள் அப்படின்னா அந்த இசை கருவிகள் இருக்குல்ல, அதில் எல்லா இசைக்கருவியும் வச்சாங்க. சும்மா பறையை மட்டும் அடிக்கிறவங்க இல்லை, எல்லா இசையும் இது பண்ணுறவங்க. அந்த பறைய அந்த பறையர்களில் ஒருத்தன் தான் சிவன் சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, நல்லா கட்டுறவங்க எல்லாம் சொல்கிறாங்க சிவனே பறையன்னு. அப்போது அந்த பழனி கோயிலில் இந்த பறையர்களும் இந்த பண்டாரத்து சமூகம் தான் இருக்கிறாங்க. அதை அவங்க யார் வெளியேற்றினா? ராமப்பையன் அப்படிங்கிறவர் தான் வர்றாரு. அந்த ராமப்பையன் யாரோட தளபதி? திருமலை நாயக்கனோட தளபதி. அப்போ பார்ப்பனர்களுக்கு தளபதி பொறுப்பு கொடுத்து அந்த தளபதி பொறுப்பில் இருக்க ராம உள்ள வர்றாரு. அப்போ போயிட்டு சுகிசுவம் கரெக்டாக சொல்லியிருப்பார். அப்போது இங்கே பறையர்களும் இருந்திருக்கிறாங்க, பண்டாரம் தமிழ் பண்டாரங்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்போது அவங்கள வெளியேற்றினது உள்ள பிராமணர் உள்ளே விட்டது யார்? கோயிலுக்குள்ளே விட்டது யாருன்னா இந்த கும்பல் தான், இந்த திருமலை நாயக்கன் கும்பல் தான். அப்போ அவங்கள நீ திட்டுனா பரவாயில்ல, அவங்கள திட்ட மாட்றான். பாப்பா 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 மட்டும். அப்போ பாப்பா மட்டும்னா அப்போ திருமலை நாயக்கன் எங்கே போனார்? அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையா? அவருக்கும் தமிழர்களை அந்த கோயிலுக்குள்ளே தமிழை அழிச்சதுக்கும் சம்மந்தம் இல்லையா? எல்லாம் இருக்கே. சுகிசுவம் ஆதாரத்தோட சொல்கிறாரே, தமிழை கோயிலிருந்து வெளியேற்றுறதுக்கு காரணமே இந்த கும்பல் தான். அப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து உக்காந்துட்டு சாதி அது வந்து உங்களுடைய அந்த தீண்டாமை ஊர் சரியாக பிரித்தது எல்லாமே வந்து பிராமணர் தான். பிராமணன் மட்டும் பண்ணிட்டான், நீங்கள் ஒன்றுமே பண்ணலை, உங்கள் முன்னோர்களை ஒன்றுமே பண்ணலை. அப்போ அதை சொல்லிட்டு சொல்கிறாரு, அந்த இதிலேருந்து பாதுகாத்தது நம்மளை இது பண்ணதே பெரியார் தான். அவர் மட்டும் வரலை அப்படின்னா இன்னும் நம்ம அப்படியே தான் இருந்திருப்போம். திருப்பி சொல்லணும். அப்போ அவனும் அப்படி தான் இருந்திருப்பானா, அதுலேயே அவனையே சேர்த்துக்கிட்டான். அதான் அந்த பயம் வந்து எடுத்துக்கிச்சுங்க. நம்ம ஆளுங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க சம்பவம் பண்ணிட்டாங்க. நம்ம கெட்ட வார்த்தை பேசலை, ஆபாசம் பேசலை, ஒன்றும் பேசலை. நேற்றை கூட அந்த அண்ணன் அதான் சொன்னார், தம்பி ஆபாசமாக அவங்க பேசுகிறாங்க, நீங்கள் பேசுகிறாங்க தம்பி, அவங்க கருத்துக்கு நீங்கள் பதில் நீங்கள் கருத்தை கருத்தால் எதிர்வாங்க, உங்கள் கருத்துக்கு அவங்க தெரிச்சு ஓடணும் தம்பி. எப்படி பார்க்க தாரிகா சல்மான் ஒரு கருத்து சொல்கிறாங்க, அதுக்கு தான் அவன் கதறான். இந்த இதில் சொல்கிறான், கர்ப்பப்பை ஈவேரா அம்மா அடுத்து தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி ஈவேரா பிறந்திருக்க மாட்டார், எங்களுக்கு தலைவலியே இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? அப்படி ஈவேரா பிறக்கலன்னா நீங்கள் இப்படி போய் இப்படி தான் இந்த மானங்களாக இருந்திருப்பீங்கன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு தான் கதறிட்டு இருக்கான். நீ இன்னும் கதறு கதறுன்னு கதறு சொல்கிறான். தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே ஈவேரா பின்னாடி தான் இருக்காங்க, ஈவேரா திராவிடம் பின்னாடி தான் இருக்காங்க. யாரா இருக்கா? ஆனால் சீமான் போட்டு ஒரு வருஷமாக இது பண்ணுறாரு. ஒரு தமிழனாவது ஒரு ஏதாவது ஒருத்தன் ஒரு போராட்டம் பண்ணுறானா? ஒன்றும் இல்லை. ஐயா காமராஜர் அவர்கள் இருக்காங்க. ஆ காமராஜர் யார்? அவர் தான் வந்து தமிழர்களை படிக்க வச்சது. அந்த அவர் ஆட்சியில் கூட இருந்துச்சுன்னு முத்தார் அப்படிங்கிற மானங்கண்ட நாய் சொன்னோன்னே நாடார்கள் பூரா, ஒட்டுமொத்த தமிழர்கள் பூரா, மெயினாக நாடார்னே வச்சுக்கோமே, நாடார் அமைப்பு பூரா முத்தாரை செருப்பால் அடித்து கைது பண்ணும் கைது பண்ணும் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. ஆனால் சீமான் ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக ஈவேரா இது பண்ணிருக்காரே, எந்த சாதி சங்கம் வந்துச்சு, யார் வந்தா? ஒன்றும் இல்லை. அவர் இந்த ஈவேரா இந்த அவர் இந்த கடவுள் மாதிரி நேற்றைக்கு வீடியோ சொன்னோம், ஈவேரா ஒரு கடவுள் இவங்களுக்கு, ஈவேரா தான் தமிழர்களை படிக்க வைத்தார், ட்ரெஸ் போட்டு விட்டார், ஈவேரா இல்லைன்னா நம்ம அமலக்குண்டியோட தான் அலைஞ்சிருப்போம். அதே மாதிரி தான் அவன் சொல்கிறான்.
அப்போது இங்கே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஆரியர்களை எதிர்க்கிறோம். ஆரியர்களை எதிர்த்துக்கிட்டே நம்ம வந்தால் இடையில திராவிடம் உள்ளே போந்துடுச்சு. திராவிடம் உள்ளே போந்து திராவிடம் ஆரியம் ரெண்டு நம்மளை போட்டு ஒடுக்கிட்டு இப்போ வந்துட்டு நான் தான் அவங்கள்ட்ட வந்து உங்களை காப்பாற்றணும்னு உருட்டுனேன், அது இதுக்கு மேலே ஏற்றுக்க முடியாது. நம்ம அதை திருப்பி பேசினா இவனுங்க வந்துட்டு இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறாங்க. அதில் வந்துட்டு பாருங்களேன், அவ்வளோ திருப்பி அப்படி சொல்லிவிட்டு அதை எப்படி மாற்றினா பாருங்கள், அதில் போட்டிருக்கு அந்த வார்த்தை இப்படி. அப்போ திருப்பி சொல்லு, திருப்பி நீ ஜெயிலில் தான் போய் உட்காரு, உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. யாருமே கருத்து தான் வைக்கணும். இதுவரை அண்ணன் சீமானா வாடா போடானா. இப்போ நம்ம அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏதாவது ஒரு வார்த்தை, சின்ன வார்த்தை சொல்லுங்கள் ஐயா ஸ்டாலின் அவர், சின்ன வார்த்தை சொல்லுங்கள், சின்ன வார்த்தை சொல்லுங்கள். கருணாநிதி அவர்களை பற்றி சின்ன வார்த்தை, கருணாநிதினே சொல்லக்கூடாதுங்கிறேன். ஆனால் அவங்க அண்ணன் சீமானை குறித்து எல்லாம் பேசலாம், வாடா போடா அவனே இவனே எச்ச பொறுக்கி என்ன வேணால் பேசலாம், பாலியல் பொறுக்கி, இவங்க தான் எல்லாம் இது பண்ணுறாங்க. அப்போது இந்த கும்பல் பேசுது பேசுது, இதுக்கு நம்ம பதில் வந்து சட்ட ரீதியாக போகலாம். அதனால தான் இந்த நாய் வந்து சட்ட ரீதியாக போனனால தான் அந்த நாய் பயந்துக்கிட்டு அந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்துருச்சான், அப்படியே முழுங்கிட்டான். இதுக்கு மேலே நீ முழுங்கி தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.